நூற்றுக்கணக்கான சம்பவங்கள் சஹாபாக்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பொது வாழ்க்கையிலையும் அதே போல் மன்னர்களுக்கு மத்தியிலையும் மக்களுக்கு மத்தியிலையும் ஒவ்வொரு தவறை அவர்கள் பார்க்கும் பொழுது உடனடியாக அதை கரத்தால் கண்டித்தார்கள், முடியவில்லை என்றால் நாவினால் கண்டித்தார்கள். புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு சஹாபாக்கள் மேலே அவர்களுக்கு மத்தியில் ஒருத்தர் ஒரு த ஒரு காரியத்தை செய்கிறாரு, அது மார்க்கத்தில் தப்பாக இருக்குது, ஆனால் மற்ற சஹாபாக்கள் அதை தடுக்கலைன்னா அதை விட ஒரு பெரிய பழிச்சொல் சஹாபாக்கள் மேலே வேறு எதுவும் இருக்காது. அப்போ என்ன அர்த்தம்? அவர்களை விட நீங்கள் மார்க்கத்தில் ரொம்ப ரோஷம் உள்ளவங்க, அவர்களை விட மார்க்கத்தில் நீங்கள் ரொம்ப பிடிப்புள்ளவங்க, நீங்கள் ரொம்ப சுத்தமானவங்க. அப்போ இது எப்படின்னு சொன்னால், இந்த கிறிஸ்தவர்கள் இருக்காங்க பாருங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்கள் இருந்தாங்கல்ல, அந்த பன்னெண்டு பேர், அவர்கள் மீது எப்படி பழி சொன்னார்களோ அந்த மாதிரி பழி தான் நீங்கள் சஹாபாக்கள் மேலே சொல்கிறீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களை பற்றி குர்ஆன் ரொம்ப புகழ்ந்து அல்லாஹ் சொல்கிறான், அல் ஹவாரியூன், ஈசா நபிக்காக அவ்வளவு பெரிய முகப்பத்தையும் அர்ப்பணத்தையும் செய்த மக்கள் என்பதாக ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தோழர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் இந்த கிறிஸ்தவர்கள் அந்த ஹவாரியன்களை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கள விட இவங்க தான் ஈமானில் விசுவாசத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்களாம், பலமானவங்களாம், ரொம்ப பவர்ஃபுல்லாக. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த பைபிளில் எழுதி வச்சுருக்கிறாங்க, யூதர்கள் வந்து ஆசை காட்டினவுடனே ரெண்டு அணாவை வாங்கிக்கிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு காட்டி விட்டு போயிட்டாங்களாம். ஈசா நபியுடைய அந்த உற்ற தோழர்கள் காசுக்கு ரெண்டு அணாவுக்கு கா ஆசைப்பட்டுட்டு ஈசா நபியை காட்டி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன, கிறிஸ்துவர்கள் ஈசா நபியுடைய தோழர்கள் மீது குறை சொல்கிற மாதிரி தான் இவர்கள் யார் மீது குறை சொல்கிறாங்க? குர்ஆன் அந்த ஹவாரியன்களை பற்றி, ஈசா நபியுடைய தோழர்களை பற்றி புகழ்ந்து சொல்லுகிறது. புரியுதா இல்லையா? குர்ஆன் அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்களை பற்றி அவ்வளவு புகழ்ந்து சொல்ல, இவர்கள் அவங்கள விட மார்க்கத்தில் நாங்கள் தான் உறுதியானவங்க, மார்க்கத்தில் நாங்கள் தான் ரோஷம் உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்படிப்பட்ட ஒரு பழிச்சொல் வரும். இது நியாயமான இது நியாயமான வாதமா? அவர்களை விட ஒருத்தர் நான் தான் மார்க்கத்தில் ரோஷமானவன், அவங்க தப்பெல்லாம் கண்டிக்கலன்னு சொன்னால் இது யதார்த்தமா யதார்த்தத்துக்கு முரணானதா? யதார்த்தத்துக்கு முரணான ஒன்று. ரெண்டு சாப்டர் முடிஞ்சு மூணாவது சாப்டர். அப்போ ஒரு செயலை ஒரு சஹாபி செய்கிறாரு, அதை சஹாபாக்கள் யாரும் கண்டிக்கலைன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக இது மாதிரியான ஒரு செயலுக்குரிய ஆதாரத்தை அந்த சஹாபி ரசூலுல்லாஹுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயலிலிருந்து அவர் புரிந்திருக்கிறார். வாய் மூலமான வார்த்தைகள் மூலமான ஆதாரம் இல்லை என்றாலும், புரியுதா, வெளிப்படையான சொல் ரீதியான ஆதாரம் இல்லை என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஏதோ ஒரு விளக்கம் அந்த சஹாபிக்கு கிடைச்சிருக்குது, அதனால தான் அவர் அப்படி செஞ்சிருக்கிறாரு, அதனால தான் மற்ற சஹாபாக்கள் அமைதியாக இருந்தாங்க.
அப்படி அவருக்கு ஒரு ஆதாரம் இல்லாமல் இருந்தால் மற்ற சஹாபாக்கள் கண்டிப்பாக அவருடைய செயலை தடுத்திருப்பாங்க, திருத்தி இருப்பாங்க. தங்களுக்கு மத்தியில் ஒரு தோழர் தவறான ஒரு காரியத்தை செய்ய அந்த தவறான காரியத்திலேயே அந்த தோழர் நீடித்திருக்கும்படி சஹாபாக்கள் விட்டிருக்க மாட்டார்கள். புரியுதா? அவர்களுடைய ஜமாத்து கண்டிப்பாக அதை திருத்தி இருக்கும், சொல்லி இருக்கும். இப்போ இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றியும் இவர்கள் குற்றம் சொன்னாங்க. யார்? இந்த ஹதி சஹாபாக்களை மறுக்கக்கூடிய இந்த டிஎன்டிஜே மாதிரி அந்த மாதிரி இந்த காலத்தில் இருந்தாங்க, முந்தைய காலத்தில் இருந்தாங்க. இந்த காலத்தில் உள்ள இவங்களுடைய பேரை சொல்கிற, முந்தைய காலத்தில் இந்த மாதிரி சில இப்லீஸ் கூட்டம் இருக்க தான் செஞ்சிச்சு. அல்லாஹும்ம ஸல்லி அலா நபீனா முஹம்மத். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்கள் குற்றம் சுமத்தும் போது இவங்க என்ன குற்றம் சுமத்துறாங்கன்னா, பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜு தமத்து செஞ்சாங்க, அது சாரி ஹஜ்ஜு கிரான் செஞ்சாங்க. ஆனால் சஹாபாக்களை ஹஜ்ஜு தமத்து செய்யும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவினார்கள். ஹஜ்ஜு தமத்துனா என்ன? ஹஜ்ஜு கிரான் என்றால் ஒரே இஹ்ராமில் உம்ரா ஹஜ்ஜு செய்கிறது. ஹஜ்ஜு தமத்து என்றால் ரெண்டு இஹ்ராமில் முதல்ல உம்ராவை முடிச்சுட்டு அப்புறம் திரும்ப இஹ்ராம் செஞ்சு ஹஜ்ஜு செய்கிறது, ஹஜ்ஜு தமத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி பிராணியை கொண்டு வந்திருந்ததுனால அவங்க ஹஜ்ஜு கிரான் செஞ்சாங்க. ஆனால் மற்றவர்களுக்கு அவங்க என்ன கட்டளையிட்டாங்க? எல்லாரும் இஹ்ராமை முடிச்சுட்டு, யாரெல்லாம் குர்பானியை கொண்டு வரலையோ நீங்கள்லாம் இஹ்ராமை முடிச்சுட்டு ஹஜ்ஜு தமத்து செய்யுங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையாக சொன்னாங்க. முடிஞ்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு காலம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆனால் ஹஜ்ஜு இஃப்ராது தான் செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஜ்ஜு இஃப்ராது செஞ்சாங்க. புரியுதா? என்ன செ சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு? இந்த பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு கிரான் செய்ய சொன்னாங்க, ஹஜ்ஜு தமத்து செஞ்சாங்க, அவங்க ஹஜ்ஜு கிரான் செஞ்சாங்க. மக்கள் கொஞ்சம் சோம்பேறியாக போயிட்டுருக்குறாங்க. அந்த காலத்துலேயே அவங்க பயந்தாங்க பாருங்க அமல்களில். இப்போ மக்களை நம்ம ஒரே பயணத்தில் உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்ய விட்டுட்டோம்னு சொன்னால் மக்கள் ஹஜ்ஜுக்கு வந்த உடனேயே உம்ராவையும் ஹஜ்ஜையும் செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு உம்ரா செய்கிறதுக்கு வரமாட்டாங்க என்பதாக அவர்கள் ஒரு மா ஒரு அடிப்படையை விளங்கி, புரியுதா? எனவே வர்றவங்களை நம்ம வெறும் ஹஜ்ஜு இஃப்ராத் மட்டும் செய்ய வைப்போம், ஹஜ்ஜு தமத் உம்ராவுக்காக வேண்டி திரும்ப அவங்கள அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வர சொல்வோம். அதன் மூலமாக வருடமெல்லாம் அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு உம்ராவுக்காக வரக்கூடியவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய வீடு வணக்க வழிபாடுகளை கொண்டு செழிப்பாகி கொண்டே இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு நியத்தில், அவங்களுடைய ஒரு ஆராய்ச்சியில் அவங்க மக்களை ஹஜ்ஜு தமத்து செய்ய வேணாம், ஹஜ்ஜு இஃப்ராதுக்கு மட்டும் வாங்க, ஹஜ்ஜு இஃப்ராது மட்டும் செய்யுங்கன்னு சொன்னாங்க. புரியுதா? இப்போ இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னது, அவங்க செஞ்சது. சரி, இப்போ விஷயத்துக்கு வாங்க. இதை சஹாபாக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய நாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய இந்த செயலை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்றால் ஏற்றுக்கொள்வது இல்லை.
சஹாபாக்களை ஏற்றுக்கொள்ளணும் நம்ம சொல்கிறோம், சஹாபாக்களுடைய விளக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ உமரே இப்போ உமர் எவ்வளோ பெரிய சஹாபி, அவங்களே இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம மட்டும் ஏற்றுக்கலை. ஹதீஸ் கலையினுடைய அறி நம்மன்னு சொன்னால் என்ன யார்? ஹதீஸ் கலையினுடைய தாபியீன்கள், அதே போல் தபு தாபியீன்கள், இமாம்கள் யாருமே இதை ஏற்றுக்கலை. என்ன செஞ்சாங்க? உமருடைய காலத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வாக இதை அப்படியே விட்டுட்டாங்க. புரியுதா? ஏன் அப்படின்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்திலேயே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மற்ற சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? உமரே, இது நீங்கள் கருதக்கூடிய ஒரு நல்ல அபிப்பிராயம், உங்களுடைய ஒரு ஆய்வு, அது உங்களோட உள்ளது. உங்களுடைய பேச்சை யார் கேட்குறாங்களோ அது உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில உள்ளது. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள், எனது நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களுடைய சுன்னத்தை பின்பற்றுங்கள். அந்த அடிப்படையில் உங்கள் பேச்சை ஒருத்தர் கேட்குறாருன்னா கேட்கட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை, நாங்களை பொறுத்தவரை, நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எங்களுக்கு வழிகாட்டின ஒரு சுன்னத்தை நாங்கள் விட மாட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜு தமத்துவ செய்ய அனுமதி கொடுத்தாங்க, செய்ய சொன்னாங்க, நாங்கள் ஹஜ்ஜு தமத்துவ தான் செய்வோம் என்று ரசூல்லா காலத்தில் ஹஜ்ஜு கிரான் செஞ்ச சஹாபியா இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட எதை தான் செஞ்சாங்க? ஹஜ்ஜு தமத்து தான் செஞ்சாங்க. ஏன் ரஸ் அதாவது ஹலீஃபா உமருல் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர் அவங்களும் எது தான் செஞ்சாங்க? ஹஜ்ஜு தமத்து தான் செஞ்சாங்க, இஃப்ராது செய்யலை. அப்போ ஒரு சஹாபி உடைய ஒரு கருத்து தவறாக இருந்ததுனால தான் என்ன செஞ்சாங்க மற்ற சஹாபாக்கள் அதை மறுத்துட்டாங்க. புரியுதா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? ஆட்சியாளர் அல்லது அதிகாரி அல்லது மார்க்கத்தை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு தீர்ப்பாளர், ஒரு நீதிபதி, அவர் ஆய்வு செய்து சரியான முடிவை எடுத்தால் அவருக்கு இரண்டு கூலி, அவர் தவறான முடிவை எடுத்தால் ஒரு கூலி. இது புகாரியுடைய ஹதீஸ். இந்த ஹதீஸை உங்களுக்கு சொல்லிக்கிறீங்க, யாருக்கு? யாருக்கு? சஹாபாக்களை மறுக்கக்கூடியவங்க இவங்க இருக்காங்கல்ல, இவங்க ஆய்வு செய்கிறாங்கல்ல. அப்படி ஆய்வு செய்யும்போது இவங்களுடைய சட்டங்களுக்கு இவங்க ஆய்வு செய்யும்போது நாங்கள் ஆய்வு செய்கிறவங்க சரியாக இருந்தால் எங்களுக்கு ரெண்டு கூலி, தப்பாக இருந்தால் ஒரு கூலி. இப்போ நம்ம என்ன கேள்வி கேட்குறோம்? இதே கருத்தை நீங்கள் ஏன் சஹாபாக்களுக்கு சொல்கிறது இல்லை? இதே கருத்தை புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு இந்த ஹதீஸை நீங்கள் எடுத்துக்கிறீங்கல்ல, அப்போ உமரும் ஒரு சஹாபி, அவர் ஒரு ஆய்வு செய்தார், அது தவறாக இருந்தால் அவருக்கு ஒரு கூலி, சரியாக இருக்குமேனால் இரண்டு கூலி, முடிஞ்சு போச்சு. உமருடைய இந்த ஆய்வை பித்அத் என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? உமருடைய ஆய்வை பித்அத் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. புரியுது?